தளபதி விஜய் அவர்கள் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து திருமலை, கில்லி, திருப்பாச்சி, சச்சின், சிவகாசி அப்படின்னு தொடர்ந்து சூப்பர் டூப்பர் ஹிட் படங்களாக கொடுத்துட்டு இருக்கும்போது அந்த வெற்றிகள் எல்லாத்தையும் ஒரே படத்தில் காலி பண்ண ஒரு படம் என்ன அப்படின்னா ஆதி அப்படிங்கிற படம். நம்ம திருமலை ஹிட்டு கொடுத்த ரமணா இயக்கத்தில் வெளிவந்த படம். ஆனாலும் கூட அவரை குறை சொல்ல முடியாது, ஏன்னா அது ஒரு ரீமேக் படம். அதே சமயத்தில் அவசர அவசரமாக திடீர்னு பொங்கலுக்கு ரிலீஸ் பண்ணணும் பிளான் பண்ணாங்க. ஸோ அதனாலேயே எதிர்பார்த்த அவுட்புட் வராமல் அந்த படம் வந்து மிகப்பெரிய தோல்வி படம் ஆயிடுச்சு. இப்போ எப்படி குருவி அப்படிங்கிற படத்தை வச்சு விஜயை கிண்டல் பண்ணுவாங்களோ அதே மாதிரி அப்போது அன்றைய காலத்தில் ஆதி அப்படின்னு சொல்லி விஜயை கிண்டல் பண்ணுவாங்க. அந்த படத்தில் அவ்வளோ ட்ரோலிங் சீன்ஸ்லாம் இருக்கும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அப்பேற்பட்ட தோல்வி இருக்கும்போது நம்ம விஜய்க்கு கை கொடுத்தது ஒரு அட்டகாசமான ரீமேக் படம், நம்ம போக்கிரி அப்படிங்கிற படம் தான். மகேஷ் பாபு இயக்கத்தில் வெளியான அந்த படம் சென்னையிலேயே ஒரு வருஷமாக ஓடிச்சு. அந்த படத்தை பார்த்து தான் பிரபுதா வச்சு ரீமேக் பண்ணார். இந்த படம் 200 நாட்களுக்கு மேலே ஒன்று வெற்றி படம். ஸோ அந்த ஒரிஜினல் போக்கிரியை டைரக்ட் பண்ணவர் தான் நம்ம puri jagannath. அவர் சாதாரண ஆளு கிடையாது. அவர் படங்கள்லாம் தமிழ்லேயே ரீமேக் செய்யப்பட்டு வேற லெவலில் ஹிட் ஆயிருக்கு. உதாரணத்துக்கு சொல்லணும்னா எம் குமரன் சன் ஆஃப் மகாலட்சுமி, அந்த டைரக்டர் தான் பண்ணது. இப்போது அவர் தான் பார்த்தீங்கன்னா நம்ம மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி வச்சு ஒரு அதிரடியான அவர் ஸ்டைல்லையே ஒரு கலக்கலான இளமையான கமர்ஷியல் கதையை வந்து சொல்லி ஓகே பண்ணிட்டாரு. இந்த படத்தோட ஷூட்டிங் ப்ராசஸ் எல்லாம் இப்போவே ஆரம்பிச்சிட்டாங்க, ப்ரீ ப்ரொடக்ஷன்லாம். ஆனால் மக்கள் செல்வன் விஜய் சேதுபதிக்கு ஏகப்பட்ட பேர் வந்து பார்த்தீங்கன்னா அறிவுரை சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. சார், puri ஜெகநாத்தே பார்த்தீங்கன்னா கடந்த 4-5 வருஷமாக பெரிய ஹிட்டு கொடுக்கவே இல்லை சார், அவர் படத்தை ஏன் சார் நடிக்கிறீங்க அப்படின்னு. ஆனால் விஜய் சேதுபதி அது வரைக்கும் மௌனம் காத்தவர் இப்போ என்னம்மா சொல்லிட்டாரு, இங்கே பாருங்க, என்னுடைய இயக்குநர்கள் இதற்கு முன்னாடி அவங்க வெற்றி கொடுத்தாங்களா இல்லை தோல்வி கொடுத்தாங்களா அப்படிங்கிற அதை வச்சு நான் கணக்கு போடவே மாட்டேன். இப்போ அவங்க சொல்கிற கதை எப்படி இருக்குது, நல்லா இருக்கா, எனக்கு பிடிச்சிருக்கா, எனக்கு ஒர்க் அவுட் ஆகுமா, இதெல்லாம் பார்த்தா உடனே நான் ஓகே பண்ணிடுவேன். ஸோ puri jagannath சார் எனக்கு சொன்னது ஒரு அதிரடியான முழுமையான ஆக்ஷன் படம். இப்படி ஒரு கதைக்களத்தில் இதற்கு முன்னாடி நான் நடித்ததே இல்லை, நான் செஞ்ச விஷயத்தையே திரும்ப திரும்ப செய்யணும் அப்படின்னு நினைக்கவே மாட்டேன். ஸோ இதனால தான் நான் இதுவரைக்கும் பயணிக்காத கதைக்களத்தில் நடிக்கணும்னு ஆசைப்பட்றேன். அதனால தான் இந்த கதைக்கு ஓகே சொன்னேன். இப்போ இந்த படத்தோட ஷூட்டிங் ஜூன் மாதத்தில் ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னு ரொம்ப ஓப்பனாக தெள்ள தெளிவாக சொல்லிட்டாரு. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம், விஜய் சேதுபதிக்கு ஒரு போக்கிரி மாதிரியான ஸ்டைலிஷான ஆக்ஷன் படம் எப்படி இருக்க போகுது, அதுவும் puri jagannath டைரக்ஷன் அப்படிங்கும்போது உண்மையாலுமே நமக்கு ஆர்வம் வருது. பொறுத்து வந்து பார்ப்போம் என்ன நடக்க போகுது அப்படின்னு.